கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. தூய இருதயத்தினின்று பிறக்கும் ஜெபங்கள். வேறொரு தூதனும் வந்து தூபம் காட்டும் பொற்கலசத்தை பிடித்து பலிபீடத்தின் படியிலே நின்றான். சிங்காசனத்திற்கு முன்பாக இருந்த பொற்பீடத்தின் மேல் சகல பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களோடும் செலுத்தும்படி மிகுந்த தூப வர்க்கம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. வெளிப்படுத்தல் 8:3. இங்கு கூறப்பட்டுள்ள பலிபீடம், தூபபீடம் இவை யாவும் பூமிக்குரிய ஆசரிப்பு கூடாரத்திற்குரியவையாயிருப்பினும் இது ஒரு பரலோக காட்சியே ஆகும். தூதன் நின்று கொண்டிருந்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கும் பொற்பீடமானது பரலோகத்தின் பரிசுத்த ஸ்தலத்தில் இருந்த தூபபீடமாக இருக்கலாம். இந்த தூபபீடத்தோடு சம்பந்தப்பட்டவை அனைத்தும் பசும்பொன்னினால் செய்யப்பட்டவையாய் இருக்கின்றன என்பது கவனிக்கத்தக்கது. இந்த தூபபீடம் பசும்பொன்னினால் செய்யப்பட்டிருந்தது. தூப வர்க்கமும் பொற்கலசத்திலேயே வைக்கப்பட்டிருந்தது. மேற்கூறப்பட்டிருக்கும் தூபபீடம் பசும்பொன்னினால் செய்யப்பட்டிருத்தல் தூய்மையான இருதயத்திலிருந்து வெளிப்படும் ஜெபம், ஸ்தோத்திரம் இவற்றை குறிக்கிறது. உண்மையான தூய இருதயத்திலிருந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பரிசுத்தவானும் தேவனுடைய பார்வையில் ஒரு பொற்கலசமாய் திகழ்கிறான். கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளையும் ஒரு பரிசுத்தவான் என்றே அழைக்கப்படுகிறான். 1 கொரிந்தியர் 1:2. அப்படியே பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களோடும் செலுத்தப்பட்ட தூப வர்க்கத்தின் புகையானது தேவனுக்கு முன்பாக எழும்பிற்று. வெளிப்படுத்தல் 8:4. சுத்த இருதயத்திலிருந்து எழும்பும் ஜெபங்களை தேவன் விசேஷித்த மதிப்பிற்குரியவையாக கருதுகிறார். உண்மையாகவே அவை மிகவும் வல்லமை வாய்ந்தவை. மிகவும் சக்தி வாய்ந்த பூமிக்குரிய எந்த ஆயுதத்தை காட்டிலும் அவை மிகவும் அதிக பலமும் வாய்ந்தவை. தூய வாழ்க்கை இல்லாத ஒரு ஜெப ஜீவியம் கர்த்தராகிய இயேசுவினால் சபிக்கப்பட்ட கனியற்ற அத்திமரம் போன்றதே. அதிகமான இலைகள், ஆனால் கனியோ இல்லை. இது உண்மையில் ஒரு மாய்மாலமாய் இருக்கிறது. எனவே நம் ஜெபங்கள் தூய்மையான இருதயத்திலிருந்து எழும்புகின்றனவா என்பதை நாம் நிச்சயப்படுத்திக் கொள்வோமாக. ஆமென்.